வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. jyothikaவின் தாயார் பெயர் சாமா ஹாசி. இஸ்லாமிய மதத்தை சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு புகழ்பெற்ற மில் அதிபரான அரவிந்த் மொரார்ஜி என்பவரை காதலித்து மணமுடித்தார். இவர்களுக்கு நந்திதா என்கிற அழகிய பெண் குழந்தை பிறந்தது. இவர்தான் பின்னாளில் புகழ்பெற்ற நடிகையாக விளங்கிய நக்மா என்பது குறிப்பிடத்தக்கது. திருமணம் நடந்து சில வருடங்களிலேயே தாம்பத்திய வாழ்வில் கசப்பு ஏற்பட அரவிந்த் மொரார்ஜியை விவாகரத்து செய்த சாமா ஹாசி தனது பெயரை சீமா என்று மாற்றியதோடு சந்தர் சாதனா என்கிற இந்து மதத்தை சேர்ந்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்தார். சந்தர் சாதனா பிரபல திரைப்பட தயாரிப்பாளராக விளங்கியவர். இவரது சகோதரர் மற்றும் உறவினர்கள் பலரும் திரைத்துறையில் இயங்கி வந்தனர். சீமா சந்தர் சாதனா தம்பதியினருக்கு பிறந்த முதல் குழந்தைதான் jyothika. பின்னர் ரோஷினி என்கிற பெண் குழந்தையும் சூரஜ் என்கிற மகனும் பிறந்தார். பிறப்பால் jyothikaவின் தாயார் இஸ்லாமியராக இருந்தபோதும் சந்தர் சாதனா என்கிற திரைப்பட தயாரிப்பாளரை திருமணம் செய்ய முடிவெடுத்த போதே தனது பெயரை சீமா என்று மாற்றிக்கொண்டதோடு இந்து மத சடங்குகளையே பின்பற்ற தொடங்கினார். jyothika உட்பட தனது குழந்தைகளையும் இந்து மதத்தினராகவே வளர்த்தார். jyothikaவை லேர்னர்ஸ் அகாடமி எனும் பள்ளியில் சேர்த்த போதும் சான்றிதழில் இந்து என்றே குறிப்பிட்டனர். பின்னர் மும்பை மித்திபாய் கல்லூரியில் சைக்காலஜி பயின்ற jyothikaவை ஒரு நாள் அழைத்த அவரது தாயார், பெண்களை பொறுத்தவரை பொருளாதார ரீதியில் வலுவாக இருந்தால்தான் இந்த ஆணாதிக்க சமூகத்தில் கம்பீரத்துடன் இருக்க முடியும் என அட்வைஸ் செய்து சிறு வயதிலேயே விளம்பர படங்களில் மாடலாக நடிக்க ஊக்கப்படுத்தினார். பல்வேறு விளம்பர படங்களில் நடித்த jyothikaவை அவரது தந்தை சந்தர் சாதனா இந்தி திரைப்படத்தில் நடிகையாக அறிமுகப்படுத்தினார். அந்த காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் மும்பை ஹீரோயின்களுக்கு நல்ல டிமாண்ட் இருந்ததை அடுத்து வாலி படம் மூலம் தமிழில் அறிமுகமானார். இங்கே நக்மாவை பற்றி குறிப்பிட்டே ஆக வேண்டும். jyothikaவிற்கும் நக்மாவிற்கும் தந்தைதான் வேறு வேறு நபர்களே ஒழிய ஒரே தாய்தான் என்பதால் பாசமிகு சகோதரிகளாகவே இருந்தனர். இதையடுத்து நக்மாவின் சிபாரிசினாலேயே jyothikaவிற்கு தமிழ் சினிமாவில் சிறப்பான இடம் கிடைத்தது. கிடைத்த வாய்ப்பை கெட்டியாக பற்றி கொண்ட jyothika பல வெற்றி படங்களில் தனது சிறப்பான நடிப்பு திறமையால் தனித்தன்மையோடு ஜொலித்தார். jyothikaவின் மார்க்கெட் உச்சத்தில் இருந்தபோது சூர்யாவுடன் காதல் ஏற்பட அதை கடுமையாக எதிர்த்தார் சூர்யாவின் தந்தை சிவகுமார். மும்பையை சேர்ந்த முஸ்லிம் பெண் தனது குடும்பத்தில் மருமகள் ஆவதா என்று கோபத்துடன் முதலில் மறுத்த சிவகுமார் பின்னர் சூர்யாவின் கடும் முயற்சியால் jyothikaவின் பெற்றோரை சந்தித்து பேசியதை அடுத்தே அவர்களது குடும்ப சூழலை புரிந்து கொண்டார். ஆனாலும் ஒருவித தயக்கத்தோடே இருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில்தான் சூர்யாவின் தங்கை பிருந்தாவின் திருமணம் நடைபெற்றது.
திருமணத்திற்கு வருகை தந்த மறைந்த முதல்வர் ஜெயலலிதா சிவகுமாரை சமாதானம் செய்து மகனின் ஆசைக்கு முட்டுக்கட்டை போட வேண்டாம் என்று கூறி சூர்யா jyothika திருமணம் சாத்தியப்பட பெரிதும் காரணமாய் அமைந்தார். சிவகுமார் குடும்பத்தில் வாக்கப்பட்டதாலேயே தனது மகள் jyothikaவின் திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறது என்று இன்றளவும் பெருமிதத்தோடு கூறுவார் jyothikaவின் தாயார். காரணம், முதல் மகள் நக்மா திருமணம் செய்து கொள்ளாமலேயே இருந்து வருகிறார். கடைசி மகள் ரோஷினி சில படங்களில் நடித்தார். பின்பு திருமணம் நடைபெற்று சில வருடத்திலேயே விவாகரத்தும் பெற்றுவிட்டார். jyothikaவின் சகோதரர் சூரஜ் சாதனா பிரபல இயக்குனரான பிரியதர்ஷனிடம் அசிஸ்டன்ட் டைரக்டராக பணியாற்றியவர். jyothikaவை பொறுத்தவரை ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவராகவே இருந்து வருகிறார். ஓபல் எனப்படும் அரிய வகை உயர் ரக மாணிக்கக்கல்லை மோதிரத்தில் பதித்து சென்டிமெண்டாக எப்போதும் அணிவாராம். கோவிலுக்கு அடிக்கடி சென்று வருவார் என்கின்றனர். மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட தமிழ் ட்ரெண்டிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.